Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். Happy new month. என் அன்பான தேவ பிள்ளைகளே, புதிய மாதத்துக்குள் நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மாதங்களையும் கர்த்தர் இணைத்து கொண்டே இருக்கிறார். இந்த புதிய மாதத்திலே முப்பத்தி ஒரு நாளை கர்த்தர் இணைத்திருக்கிறார். அப்படியானால் இந்த முப்பத்தி ஒரு நாளை சாதாரணமா ஆண்டவர் இணைப்பதில்லை. அந்த நாளுக்குரிய கிருபைகள், அந்த நாளுக்குரிய தயவு, அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்கள், இதெல்லாம் ஆண்டவர் தீர்மானம் பண்ணி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய மாதத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த நாளிலே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் தாமதிப்பதில்லை. அது எல்லாவற்றையும் உங்க வாழ்க்கையில நிறைவேற கர்த்தர் திட்டம் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க கேட்கலாமா? எசேக்கியேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். எசேக்கியேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் இனி தாமதிப்பதில்லையாம், துரிதமாய் வந்து உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. இத்தனை வருஷம் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருப்பார். ஒவ்வொரு வருடத்திலும் ஆரம்ப நாட்களிலே, வருஷத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருப்பார். சபையை கொண்டு ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தந்திருப்பார். அது மாத்திரமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை நாம் தந்திருப்பார். அநேக ஊழியக்காரர்கள் மூலியமாய் தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் உங்களிடத்துல பேசியிருப்பார். உங்களுக்கு ஒரு கவலை இருக்கலாம், ஏன் இன்னும் நடக்கல, எதற்காக இன்னும் நடக்கல, எத்தனை வாக்குத்தத்தங்களை என்னோட டைரியில நான் எழுதி வைத்திருக்கிறேனே, why it is delayed என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். என் அன்பான தேவ பிள்ளைகளை, இனி தாமதிப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். It will not delay year after. இனிமே அது என்ன பண்ண போவதில்லை, தாமதிப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மறுபடியும் அந்த வசனத்தை, அந்த ஸ்டார்டிங் பகுதியை வாசிக்கலாமா?
ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும்
ஆகையால் என் வார்த்தைகள் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பில்லை.
இனி தாமதிப்பதில்லை என்று.
இதுக்கு முன்ன தாமதிச்சிருக்கலாம், இதுக்கு முன்ன டிலே ஆயிருக்கலாம். இயர் ஆஃப்டர், இனி இனிமே ஆண்டவர் சொல்றதுல டக்கு டக்கு நடக்க போறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் குயிக் டெலிவரி பண்ண போறாரு, வெரி ஃபாஸ்ட் டெலிவரி பண்ண போறாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, நீங்க என்னெல்லாம் கேட்கிறீர்களோ, எதெல்லாம் வாக்குத்தத்தம் பண்றாரோ அதை உடனே உடனே செய்ய போறார். எப்படியா அந்த மாதத்துல உடனே உடனே செய்ய போறாராம். இந்த வசனம் சுத்தி சுத்தி உடனே செய்வேன், உடனே செய்வேன், வாக்குத்தத்தத்தை உடனே செய்வேன் தான் இருக்குது. அதுக்கு மேல் பகுதி வாசிக்கலாமே, தொடர்ச்சியை வாசிக்கலாமே.
இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று.
நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும். முதல் தாமதிப்பதில்லை, நான் சொன்னது என்ன பண்ணும்? நிறைவேறும். ஃபர்ஸ்ட் சொல்றாரு, நான் சொன்ன வார்த்தை இனி தாமதிப்பதில்லை. இதுக்கு முன்ன தாமதிச்சிருக்கலாம், இனி என்ன பண்ணாதுங்க, ஏர் ஆஃப்டர் தாமதிப்பில்லை, டிலே இல்லை. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னது சொல்றது? வாசிங்க.
நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார்.
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறாரா, நிறைவேறும். ஹalleluya. It will fulfill. நிறைவேறும். அப்படியே போயிடாது, ஏதோ சொன்னது காத்து வாக்குல போயிடாது. என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொன்னது நிறைவேறும். சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க, இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசன வார்த்தைகளும் எல்லா வாக்கு தத்தங்களும் துரிதமாய் நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Hallelujah. I believe it. நான் விசுவாசிக்கிறேன். Hallelujah. I just believe it, Lord. What you spoke, the prophecy what you spoke, the promise what you spoke in my life, it will happen. It will start happening immediately. Hallelujah. Glory to God. என் அன்பான தேவ பிள்ளைகளை உடனே ஆண்டவர் செய்ய போகிறார். வாசிக்கலாம்.
ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார்.
உரைக்கிறார்.
நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல் என்றார்.
இப்ப பாருங்க, எனக்கு தீர்க்க தரிசனமா ஆண்டவர் என்கிட்ட சொல்றார், சொல். என்னதான் ஆண்டவர் உரைத்தது நிறைவேறும் என்று சொல் என்றார். எனக்கு ஆண்டவர் சொன்னார், நான் இதுக்காக காத்திருந்தேன். ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன தீர்க்க தரிசனமா சொல்ல வேண்டும், என்ன தீர்க்கதரிசியா அழைத்து இருக்கிறீரே, இந்த பிள்ளைகளுக்கு நான் சொல்ல வேண்டுமே அல்லவா என்று சொல்லி தேவ சமூகத்திலே நான் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் தெளிவாய் சொன்னார், நீ சொல், you just prophesy, you speak என்று சொன்னார். அதுதான் சொல்ல வந்திருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாமா? சீக்கிரமா எடுத்துக்கிடுங்க, வாசிக்கலாமா மறுபடியும்?
ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று
ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பிலிருந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? இனி தாமதிப்பில் தான் அந்த கருத்து, சரியா? அப்புறம் அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்களேன், நான் சொன்னத வார்த்தைகளை நிறைவேறும்.
நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் நிறைவேறும்
அடுத்தது நிறைவேறும். நான் சொன்னது தாமதிக்காது. அடுத்தது என்ன சொல்றாரு? நான் சொன்னது நிறைவேறும்
என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார்
என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் அப்படின்னு நம்ம நினைச்சு திருப்பி பாருங்க, அதே தான் வருது பாருங்க, வாசிங்க.
என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல் என்றார்.
என்று ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல். திருப்பி அவர் சொன்னதையே என்ன பண்ண சொல்றாரா? ஆண்டவர் சொல்றாருப்பா சொல்லு அப்படின்றார். இன்னைக்கு அதான் சொல்றேன், ஆண்டவர் எதெல்லாம் உங்க வாழ்க்கையில உரைத்திருக்கிறாரோ, what and all God spoke to you direct.
With the word, with prophecy. ஆண்டவர் எதெல்லாம் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி இருக்கிறாரோ, it is going to happen from this day onwards, from this hour onwards. உடனே உடனே ஆண்டவர் செய்ய போகிறார். Hereafter it is not going to be delayed. Hallelujah. உன் குடும்பம் பிரிந்து இருக்குதா? எத்தனை நாள் நான் ஜெபிக்கணும் அப்படின்னா நீ ஜெபித்ததுக்கு உடனே பதில் கொடுக்க போறார். ஆண்டவரே என் பண தேவைகள் என்ன என்று சொல்லி நீ ஜெபித்துக் கொண்டிருப்பாயானால், தாமதித்து இருக்குனா இனி பண தேவைகள் இனி சந்திக்கப்படும். ஹalleluya. உன் கடன் பிரச்சனை தீரும். நீ வியாதிப்பட்டு கொண்டிருந்தால் ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு உன்னை பரிபூர்ண சுகத்துக்குள் நடத்துவேன். இப்பொழுதே ஆரம்பிக்க பொழுது எல்லா நல்ல காரியங்களும் ஆண்டவர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசன வார்த்தைகளும் இந்த மாதத்திலே முழுவதும் நிறைவேறும். ஹalleluya. இந்த மாதத்திலிருந்து அப்படியே நிறைவேறிக்கொண்டே இருக்கும். As long as you are alive, நீ எந்த நாள் வரைக்கும் உயிரோடு கூட இருக்கிறாயோ அது வரைக்கும் ஆண்டவர் சொல்ற எல்லா தீர்க்க தரிசனமான வார்த்தைகளும் நிறைவேறிக்கொண்டே இருக்கும். இனிமே உங்க லைஃப்ல டிலேயே கிடையாது. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் இனி தாமதிப்பதே இல்லை, எல்லாம் நிறைவேறிக்கொண்டே இருக்க போகுது. ஸோ என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொன்னதெல்லாம் இந்த மாதத்திலிருந்து நிறைவேற போகிறது. This is the starting day, starting month. So இவங்க ப்ராமிசஸ் எல்லாம் ஆண்டவர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசன வார்த்தைகளும் இந்த மாதத்திலிருந்து நிறைவேற போகுது. ஹalleluya. ஒரே மாதத்துல எல்லாம் நிறைவேறுமானா அது ஆரம்பிக்க போகிறது. இந்த மாதம் தான் ஸ்டார்டிங், புரியுதுங்களா? இதை ஆரம்பிக்க போறது. எல்லா வாக்குத்தத்தம் இனிமே நீங்க என்ன பண்றீங்க, டைரியில ஒண்ணு ஒண்ணு கிளிக் டிக் பண்ண போறீங்க. இது நிறைவேறுச்சு, இது நிறைவேறுச்சு, இது செய்யறச்சு, என் ஜெபத்தை கேட்டார், இது உடனே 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 இனிமே வரப்போறதும் உடனே உடனே செய்ய போறார். ஹalleluya. ஜெபம் பண்ணலாமா? இந்த மாதத்துல அருமையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் இல்லையா? நம்ம ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த அருமையான வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீ சொன்னதை துரிதமாய் நிறைவேற்ற போகிறீர் அப்பா. நீ சொன்னது நிச்சயமா நிறைவேறும் ஆண்டவரே என்று உரைக்க சொன்னீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் ஆண்டவரே சொல்லி இருக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அனுப்புகிறேன் ஆண்டவரே. I speak to their life Lord my Father Lord. I speak to their situation Lord my Father Lord. அவருடைய சூழ்நிலைக்கு இந்த வார்த்தைகளை அனுப்புகிறேன் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையில நான் அனுப்புகிறேன் அப்பா. அவருடைய பண தேவைகளில் இந்த வார்த்தையை அனுப்புகிறேன் ஆண்டவரே. For the financial problems I send this words Lord my Father Lord. ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே வாழ்க்கையில நான் அனுப்புகிறேன். அது கிரியை செய்வதாக ஆண்டவரே, அது கிரியை செய்வதாக ஆண்டவரே, ஒரு அற்புதம் உண்டாகும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. Let miracle happen in their life Lord my Father Lord. ஆண்டவரே, ஒரு மகிமை உண்டானதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீ தலைகீழாய் மாற்ற போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இனி ஆனந்த களிப்பு தான்ப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில. அழுது அழுது புலம்பின பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இனி ஆனந்த களிப்பாய் மாற போறதுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறப்போகிறது. துக்கத்தின் கண்ணீர் முடிஞ்சு போச்சு, அங்கலாய்ப்பின் கண்ணீர் முடிஞ்சு போச்சு ஆண்டவரே. இனி ஆண்டவரே ஆனந்த ஆண்டவரே கண்ணீரும் சந்தோஷத்தின் கண்ணீரும் ஆண்டவரே நன்றியின் கண்ணீரும் இதுதான் இன்னைக்கு இருக்க போறது அப்பா. கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்துக்கு முழுவதும் பாதுகாத்து நடத்துங்க, நாமத்தை மையப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.